Good morning souls. இன்னைக்கு வந்து நான் 2 சாங் வந்து சேம் மீனிங் தரும். சின்ன டிஃபரன்ஸ் ஆஃப் ஒரு பாயிண்ட் தான் இருக்கும் அப்படின்றனால அந்த 2 சாங்கையும் நான் வந்து சேர்த்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு அனுப்பியிருக்கேன். இது என்னன்னா, அந்த கேள்வி ஞானம் அப்படின்றது. கேள்வி ஞானம்னா நம்ம எப்படி வேணா எடுத்துக்கலாம். அதாவது நம்மளே நமக்குள்ள அந்த கொஷினை வந்து கேட்டு அந்த கொஷினுக்கு வந்து ஆன்சரை வந்து மெடிடேஷன் மூலமாகவும் ஸ்பிரிச்சுவல் லேர்னிங் மூலமாகவும், அதுக்கப்புறம் இப்போ நீங்க எல்லாரும் இந்த குரூப்ஸ்லலாம் இருக்கீங்கல்ல, இந்த மாதிரி குரூப்ஸ்ல வந்து அவங்கவுங்க என்னெல்லாம் ரியலைஸ் பண்றாங்களோ அந்த ஆடியோஸ் போடுறத கேட்கறது மூலமாகவும் உங்களுக்குள்ள வந்து ஒரு ஞானம் வந்து வரும். அதுதான் வந்து கேள்வி ஞானம் அப்படின்னு வந்து சொல்றது. இந்த கேள்வி ஞானம் மூலமா நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவோம்னா, இறைவன் யார் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ரியலைஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த இறைவன் வந்து ஒரு வழி காட்டுவாரு. அந்த வழியில வந்து நம்ம போவோம். அந்த வழியில வந்து போகும்போது நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அதை தாண்டி, ஆனா அதுக்காக நம்ம லைஃப்ல நம்ம வந்து அறியாமையில ஃபேஸ் பண்ற கஷ்டத்தை விட அந்த கஷ்டம் ஒன்றும் பெருசு கிடையாது. சேலஞ்சஸ் இருக்க தான் செய்யும். பட் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் அந்த ஒவ்வொரு மொமெண்ட்லையும் நம்ம டிவைனை வந்து ஃபீல் பண்ற மாதிரியும் தான் இருக்கும். ரொம்ப மிராக்குலஸா இருக்கும். அந்த பாத்வேல நம்ம போய் அதுக்கப்புறம் அந்த பாத்வேலயே நம்ம நிக்கணும். திரும்பி வந்து பழசுக்குள்ள நம்ம போயிடக்கூடாது. போகாம அப்படி நின்று நிறைய சோதனைகளை கடந்த பிறகு கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து பயங்கரமா வந்து நம்ம மேல வந்து ஷவர் ஆகும். அவரு வந்து அப்படியே நம்ம லைஃப்பை வந்து அழகா எடுத்துட்டு ஒவ்வொரு நொடியும் நம்மளோட வாழ்க்கையை வந்து ரொம்ப ஒரு இன்பமான வாழ்க்கையா மாத்திடுவாரு. ஸோ அதனால இப்ப இந்த 2 பாட்டுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இறைவன் யாருன்றதை ஃபர்ஸ்ட் உணரு அப்படின்றத பத்தி தான் வந்து இது பண்ணும். எப்படி உணரணும் அப்படின்றத இதுல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டை வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, நம்ம லைஃப்ல பொறந்ததுல இருந்து நம்மளோட லைஃப் முடியிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் வருது இல்லையா? ஏன் அந்த கஷ்டம் வருது? எதுக்கு வருது? ஏன் லைஃப் இப்படி இருக்குன்னு எத்தனையோ பேர் வந்து கேட்டிருப்பீங்க. எல்லாருமே ஏதாவது ஒரு கட்டத்துல வந்து ஏன் என்னோட லைஃப் வந்து இப்படி இருக்கு அப்படின்ற அந்த கொஷின் வந்து வந்திருக்கும். உங்க பார்வையில மத்தவங்க வந்து ரொம்ப சூப்பரா வாழ்ற மாதிரி இருக்கும். ஆனா அவங்களுக்குள்ள என்னென்ன கஷ்டம் இருக்கும்னு அவங்களுக்கு தான் தெரியும். பிரச்சனை, ஒரு வருத்தம், வேதனை இல்லாத வாழ்க்கைன்னு ஒண்ணே கிடையவே கிடையாது. அவங்கவுங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். அப்ப எல்லாருக்குள்ளயுமே இந்த கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கஷ்டம் வரும்போது உண்மையிலே இறைவன் யாரு, இறைவன் எங்க இருக்காங்க அப்படின்ற அந்த தேடுதலை ஆரம்பிக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த கஷ்டம் வருது. ஏன்னா இந்த வேர்ல்டுல நம்ம பிறந்ததுல இருந்து நம்மளோட கடமை வந்து அந்த ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து அந்த அந்த ஏஜ் வந்துருச்சு.
எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற ஏஜ் வந்துருச்சுன்னா, அதுலருந்தே வந்து இறைவன் யாரு? இறைவன் உண்மையிலே எங்க இருக்காங்க? அப்படின்ற அந்த knowledge gaining work, knowledge searching ஒர்க்க வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கணுன்றது தான் இறைவனோட எக்ஸ்பெக்டேஷனா இருக்கு. ஏன்னா நான் வந்து லாஸ்ட் 1 இயரா ஏகப்பட்ட பேரோட லைஃப்ப நான் வந்து விட்னஸ் பண்ணிட்டேன். எல்லாரோட லைஃப்லயும் பார்த்தீங்கன்னா, ஒரே மாதிரி பேட்டர்ன் தான். என்னோட லைஃப்பையும் திரும்பி பார்க்கும்போது ஒரே மாரி பேட்டர்ன் தான். ஏன் நடக்குதுன்றதுக்கு பின்னாடி எத்தனையோ தடவ மெடிடேஷன் பண்ணி, இந்த ஸ்பிரிச்சுவலா லேர்னிங் பண்ணதுலருந்து எனக்கு கிடைச்ச ஒரே ஆன்சர், நான் யாருன்றத ஐடென்டிஃபை பண்ணு. நான் யாருன்றத ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பிச்சேன்னா, உன்னோட கஷ்டம்லாம் போகும். அதுக்கு தான் உனக்கு கஷ்டம்னு ஒண்ணே வருது அப்படின்றது தான் எனக்கு வந்து தெளிவான ஆன்சரா எனக்கு டிவைன் கிட்ட இருந்து கிடைச்சுச்சு. அத வந்து நம்ம கண்டுக்காம, நம்ம சும்மா ஏதோ கோயிலுக்கு போய் சாமிய கும்பிட்டுட்டு, அந்த இறை சிந்தனைன்றது ஒரு பெருசா இல்லாம, சும்மா மெக்கானிக்கலா நம்மளாவே இது பண்ணா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பூஜைய பண்ணிட்டு, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலைய பார்க்கும்போது, நம்மளோட கர்மா இருக்கு இல்லைங்களா? நம்ம பண்ண தவறோ, இல்லன்னா நம்ம பெத்தவங்களோ, நம்மள தாத்தா, பாட்டியோ, நம்ம வழியில வந்தவங்க பண்ண கர்மாக்கு நம்ம பலியாயிர்றோம். அப்பதான் வந்து நம்மளால தாங்க முடியாத வலி தர்ற மாரி, வேதனை தர்ற மாரி, உயிர் இழப்போ, இல்லன்னா பொருள் இழப்போ, இல்லன்னா ஹெல்த் லூஸ் பண்றது, இல்ல நம்மளோட ரிலேஷன்ஷிப்ஸ் ரொம்ப சோல்ஃபுல்லா இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ஸ் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு நம்மள விட்டு விலகி போறதுன்ற மாதிரியான எல்லா வருத்தங்களும் எப்ப நடக்கும்னா, கடவுள் நெறைய தடவ சின்ன சின்ன கஷ்டம் குடுத்து, என்னைய தேடு, என்னைய தேடுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. நம்ம வந்து அத புரிஞ்சுக்காம வந்து ரொம்ப மெக்கானிக்கலாவோ இல்லன்னா சூப்பர்ஸ்டிஷியஸாவோ எதையாவது பண்ணிட்டு, திரும்பி வந்து அந்த ட்ராப்குள்ள போய் மாட்டிருவோம் நம்ம. நம்ம கர்மாக்கு பலியாயிருவோம். இத வந்து தடுக்கணும்னு நினைச்சு தான் ஒவ்வொரு தடவையும் இறைவன் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து சின்ன சின்ன கஷ்டங்கள குடுத்து குடுத்து நம்மள வார்ன் பண்றாரு. அப்ப நம்ம வந்து ரொம்ப அவேரா இருக்கணும். அந்த அவேர்னஸ் எப்படி வரும்னா, இப்ப இந்த இதோ நான் வந்து அந்த பாதையில போய் நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த வழிய காட்டுறேன் அப்படின்னா, இதுதான் உங்களுக்கு கடவுள் குடுக்கக்கூடிய ஒரு வழி. கடவுள் வந்து உங்கள ஆல்ரெடி ரீச் பண்ணிட்டாரு. ஆனா நீங்க அத புரிஞ்சுக்காம அது ஏதோ ஒரு இக்னரண்டான என்னமோ சொல்றாங்க, ஏதோ ஒண்ணு சொல்றாங்க, நம்மளுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்ல. ஏதோ மோட்டிவேஷன் கிளாஸ் போல இருக்கு அப்படின்ற மாரி நினைச்சிட்டு நீங்க போனீங்கன்னா, அப்ப நீங்க வந்து உங்க இக்னரன்ஸ்ல நீங்க மிஸ் பண்றீங்கன்னு அர்த்தம். அப்ப அடுத்து, அடுத்து, அடுத்தடுத்து சேலஞ்சஸ் வரும்போது உங்களுக்கு அத ஹேண்டில் பண்ண தெரியாது. உங்க கர்மா வந்து ஒரு பெரிய ஒரு லாஸ ஏற்படுத்தும்போது, அப்ப நீங்க வந்து வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால இத வந்து கரெக்ட்டா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வருதுனாலே அலாரம் அடிச்ச மாரி மண்டையில என்ன ஓடணும் அப்படின்னா, ஓகே இது வந்து நான் டிவைன நோக்கி டிராவல் பண்ண வேண்டிய டைம் வந்துருச்சு அப்படின்றத யோசிச்சு, அதுக்காக நீங்க வந்து செயின்ட் எல்லாம் ஆயிர வேண்டாம். நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டு போறதுன்னு. ஆக்சுவலா என்னோட பார்வையில வந்து செயின்ட்ன்றதே அ கைண்ட் ஆஃப் செல்ஃபிஷ்னஸ். ஏன்னா, இறைவன் வந்து யாரையும் வந்து முனிவரா எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு போ சொல்லவே இல்ல. அது வந்து என்னன்னா, நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மளுக்கு வேர்ல்ட்லி டியூட்டீஸும் இருக்கும். அதே சமயம் இந்த இறைவன பத்தின தேடுறதும் ஒரு வேலையா இருக்குன்ற போது, இந்த 2 வேலையும் வந்து மேனேஜ் பண்ண தெரியாம, ஒண்ணுக்காக இன்னொன்னு விடுறது தான் வந்து இந்த மாதிரி போய் நிக்கும். ஒண்ணு நம்ம இறைவன தேடுறதையே விட்டுட்டு நம்ம டெய்லி ரொட்டீன்ஸ்ல மாட்டிக்குவோம். அப்படி இல்லைன்னா அந்த டெய்லி கடமைகள், குடும்பத்த பாக்குறது, அதுக்கு சம்பாதிக்கிறது, அவங்களுக்காக அவங்கள கவனிச்சுக்கிறது அப்படின்ற வேலையை அப்படியே டக்குன்னு எனக்கு என்னன்னு தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம பாட்டுக்கு வந்து கடவுளை தேடி போறோம்னு சொல்லிட்டு அது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த ரெண்டுல எது ரொம்ப கம்ஃபர்டபுள் யோசிச்சு பாருங்க. மோஸ்ட்லி மென் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறைய கமிட்மெண்ட்ஸ்ல இருக்கிறவங்கள கொண்டு போய் நம்ம வந்து இந்த கடவுளை வந்து காட்டும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டில இருந்து எஸ்கேப் ஆயிருவாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய பேர்டனா இருக்கும். இது நல்லா இருக்கே கடவுளை தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எல்லாத்தையும் விட்டுருவாங்க. இப்படிதான் வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து செயின்டா போறது. அது வந்து ஆக்சுவலா இறைவன் வந்து சுத்தமா விரும்பாத ஒரு விஷயம். ஒரு ஐடியல் மேன், ஒரு ஐடியல் உமன் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இறைவன் விரும்பக்கூடிய ஒரு நபர் என்ன பண்ணணும் அப்படின்னா, தான் என்ன வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அந்த வாழ்க்கையிலேயே தன்னோட தினசரி வாழ்க்கையில இறைவனை தேடுற வேலையையும் வந்து உள்ள கொண்டு வந்து எப்பவுமே மனசுக்குள்ள இறைவனை நினைச்சு அந்த நாளை வந்து வாழும்போது, அதே மாதிரி இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு டைம் ஒதுக்கணும். நம்மளுக்கு டைமே இல்லாத அளவுக்கு இங்க யாருமே உழைக்கல. எல்லாருமே வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஆகுது வந்து எல்லாருக்குமே ஒரு லெஷர் டைம் இல்லாம இருக்கவே இருக்காது. அந்த டைமை வந்து கடவுளுக்குன்னு ஒதுக்கணும். அதே மாதிரி மனசுக்குள்ள எப்பவுமே இறைவன் இருக்கிறாங்க அப்படின்ற அந்த சிந்தனையோட இருந்தா போதும். அப்படி இருக்கும்போது நம்மளோட லைஃபை வந்து பயங்கரமா கடவுள் வந்து ரெகுலேட் பண்ணுவாரு. நம்ம மனசுக்குள்ள நம்மளோட மூளைக்குள்ள புகுந்து நம்மளை வந்து எல்லா விஷயங்களையும் சரி பண்ணுவாரு. அப்படி சரி பண்ணும்போது நம்ம குடும்பத்துல உள்ளவங்களையும் நம்மளால மாத்த முடியும், நம்மளை சுத்தி உள்ள ஆட்களையும் நம்மளால மாத்த முடியும். இதை இறைவன் விரும்புவாரா, இல்ல காட்டுக்குள்ள போய் தனியா உட்காந்துக்கிட்டு எதையுமே பண்ணாம உட்கார்ந்துட்டு இருக்கிறத விரும்புவாரா கடவுள்? கடவுளோட விருப்பமே வந்து எல்லாரையும் மாத்தணும் அப்படின்றதுதான். அதே சமயம் எல்லாரும் எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்றதுதான். இதை நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். எப்ப ஒரு கஷ்டம் வந்தாலும் உங்களோட டெய்லி ரொட்டீன்ல கடவுளுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கணும். அதே மாதிரி கடவுள் அப்படின்னா அது யாருன்றதை உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லார் மேலயுமே வந்து ஒரு பயங்கரமான ஒரு அன்பு, இரக்கம், அதுக்கப்புறம் கடவுள் எல்லாருமே கடவுள் தான், கடவுளும் எல்லாருக்குள்ளேயும் இருக்காங்கன்ற அந்த எண்ணம் வந்து வந்துருச்சுன்னா போதும். லைஃப் வந்து ரொம்ப மேஜிக்கலா மாறிடும். ஸோ அதை நோக்கி போகிறதுக்கு நீங்க பாருங்க. இப்ப நம்ம அந்த சாங்க்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் சாங் சொல்றேன். பெருமான் இவன் என்று பேசி இருக்கும் அப்படின்னா இவர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கக்கூடிய பீப்புள். ஓகேங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கடவுள் யாரு, கடவுள் எங்க இருக்காங்க, கடவுள் எப்படி இருப்பாங்கன்ற இதுவே முதல்ல யாருக்குமே தெரியாது. நம்ம வந்து இப்ப என்னோட ஜேர்னி இப்ப எப்படி போகுதுன்னு நான் சொல்றேன். ஏன்னா நான் வந்து சின்ன வயசுல நம்மளுக்கு வந்து இவங்க தான் கடவுள்னு சொல்லிட்டு முருகன், சிவன், பார்வதி, அதுக்கப்புறம் பெருமாள், அப்புறம் இது இந்த புராணங்கள்லாம் பார்த்தனால, மகாபாரதம்லாம் பார்த்தனால ராமர், ராமாயணம் பார்த்தனால ராமர், அப்புறம் கண்ணன், அந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸ வந்து நம்ம கடவுளா நினைப்போம். அப்படியே நாம வளர்ந்து வளர்ந்து வேற வேற கடவுள் ஃபார்ம்ஸ் வந்து சிலருக்கு பிடிக்கும். சிலருக்கு வந்து அந்த ஒரே ஃபிக்ஸ்டு, எனக்கு வந்து முருகன்னா முருகன் தான், முருகனை தவிர நான் வேற யாரையும் கடவுளா எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்க. கிறிஸ்டியன்ஸ்ல வந்து கிறிஸ்டியன்ல ஜீசஸை மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. முஸ்லீம்ஸ் அது மாதிரி ஒரு அல்லாஹ் மட்டும்தான் எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு வந்து ஒரு ஃபார்மை வச்சுப்பாங்க. பட் இந்த ஃபார்மை தாண்டி இறைவன் ஒருத்தர் வந்து இருக்காரு. இந்த ஃபார்ம்ன்றதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு நம்மளுக்கு புரிய வைக்கிறதுக்கான ஒரு ஒரு முயற்சி தானே தவிர, ஏன்னா இப்ப நம்ம வந்து சுதந்திர போராட்ட டைம்ல மக்களுக்கு வந்து அந்த வெளிநாட்டுக்காரங்களுக்கு கீழே வந்து நம்ம வந்து அவங்க ரூல்ல நம்ம இருக்கிறோம். நம்ம பாட்டுக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இருக்கோம். இல்லைன்னா இதுதான் நம்ம வாழ்க்கை போல இருக்கு அப்படின்னு நினைச்சு இருக்கும்போது, இந்த மக்களோட மனசுக்குள்ள வந்து இல்ல நம்மளுக்குன்னு தனி நாடு வேணும், அவங்க வேற நம்ம வேற, நம்ம வந்து இண்டிபெண்டா இருக்கணும், நம்மளே நம்மளால வந்து நம்மள வந்து ஒரு கண்ட்ரியா ஃபார்ம் பண்ணி ஒரு ஸ்டேட்டா ஃபார்ம் பண்ணி நம்மளால நம்மள கவர்ன் பண்ணிக்க முடியும், நம்மளுக்கு வெளியில இருந்து ஒருத்தவங்க வந்து நம்மள பண்ணணும்னு அவசியம் கிடையாது அப்படின்றத எப்படி புரிய வைக்கணும்னு சொல்லி தெரியல. முதல்ல அதை உணர்ந்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப படிச்சவங்க, நிறைய பேர் வந்து அந்த ஞானத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டவங்க, இல்ல இங்க ஏதோ தப்பா நடக்குதுன்னு சொல்லி ரியலைஸ் பண்ணிட்டாங்க. ஆனா ரியலைஸ் பண்ணவங்களுக்கு நார்மல் மக்களுக்கு புரிய வைக்க தெரியல. அப்ப புரிய வைக்கிறதுக்கு எல்லாரும் என்னென்ன டூல் யூஸ் பண்ணாங்கன்னா, ஒருத்தர் வந்து அந்த தெருவுல வந்து அந்த கூத்து போடுவாங்க, அந்த நாடகம், டிராமா, பாட்டு, டான்ஸு, இந்த மாதிரி பல வகையில வந்து, அதே மாதிரி நாவல்ஸு, இல்ல ஈவன் வந்து கடவுள் சம்பந்தப்பட்ட இப்ப விநாயகர் பூஜை எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியான கணபதி இது அந்த ப்ராசஷன்ஸ் எல்லாம் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணி பண்ணி தான் மக்களுக்குள்ள வந்து இதை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இந்த நம்ம வந்து சுதந்திரமா நம்மளோட ஓன் ஸ்டேட்ல இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து அப்பதான் வந்துச்சு அவங்களுக்கு. அப்ப இதே மாதிரி தானே நம்மளுக்கு வந்து கடவுளை உணர்ந்தவங்க, இல்ல கடவுளே கூட ஓகே உன்னைய வந்து என்னால வந்து புரிஞ்சுக்க முடியாது, அதனால உனக்கு புரியுற மாதிரி வந்து நான் ஒரு ஃபார்ம்ல வரேன்னு சொல்லிட்டு அவர் தான் பலவிதமான ஃபார்ம்ல வந்திருப்பாரு. அப்ப நம்மளோட கவனம் எங்க போகணும், ஒரு லெவல் ஒரு ஏஜ் வந்த பிறகு இல்ல இந்த ஃபார்ம் எல்லாம் தாண்டி இறைவன் நிக்கிறாரு, இறைவன் இந்த கோயிலுக்குள்ளேயும் இந்த சிலைக்குள்ள மட்டும் கிடையாது, அதை தாண்டி எல்லா இடத்துலயுமே இருக்காரு, அப்ப எங்க இருக்காரு எங்க இருக்காருன்னு நம்ம தேட ஆரம்பிக்கணும். அதை வந்து தேடி அதை வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்றோம்னா, இப்ப எனக்கு வந்து என்ன மாதிரி வந்துருச்சுன்னா, முதல்ல வந்து கடவுள் எனக்குள்ளதான் இருக்காருன்னு சொல்லிட்டு நான் தேடினேன். கடவுள் எங்கேயோலாம் இல்ல, எனக்கு உள்ளாரையும் இருக்காரு, எனக்குள்ள எங்க இருக்காருன்னு தெரியல, ஆனா எனக்குள்ள இருக்காருன்னு ஃபர்ஸ்ட் எனக்கு ரியலைஸ் ஆச்சு. அப்புறம் அந்த ஜேர்னில அது ரொம்ப பயங்கரமான ஒரு ஜேர்னியா இருந்துச்சு. என்னையவே நான் வந்து திரும்பி பார்த்து அந்த இறைவனோட பவர் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு, அவரை வந்து சரியா புரிஞ்சுக்காம நான் என்னென்ன என் லைஃப்ல தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இறை சரணாகதி, டிவைன் சரண்டர்ன்ற லைஃபுக்குள்ள வந்து அதை வந்து ஃபுல்லா பண்ணி பண்ணி முடிக்க முடிக்க இப்ப இறைவனை வந்து நான் ஒரு உருவமா பாக்குறது எனக்கு மறைஞ்சு போச்சு. இப்ப இறைவன் வந்து எனக்கு உருவம் இல்லாம இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்ப என்ன ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா, எல்லாருக்குள்ளயுமே இறைவன் இருக்காங்கன்ற ஸ்டேஜுக்கு எனக்கு கொண்டு வந்துட்டாரு கடவுள். இப்படிதான் உங்களோட ஜேர்னி வந்து டிராவல் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஃபார்ம்ல நீங்க சின்ன வயசுல இருந்து டெவலப் பண்ண ஃபார்ம்ல இருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ள டீப்பா வந்து நீங்க வந்து வந்து டெய்லி மெடிடேஷனோ, ஸ்பிரிச்சுவல் லேர்னிங்கோ, அதுக்கப்புறம் இறை சந்தனையில இருந்துட்டு இந்த மாதிரி நான் எங்களை மாதிரி ஆடியோஸ்லாம் யாரெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்களோ அவங்களோட ஆடியோஸ்லாம் நீங்க கேட்க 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 உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இறைவன் யாரு அப்படின்ற அந்த ஒரு புரிதல் வந்து வந்துரும். புரிதல் வந்த பிறகு அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இவரு தான் கடவுள், இவங்க தான் கடவுள், இங்கதான் கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்றவங்க என்ன நெக்ஸ்ட் லைன்ல சொல்லியிருக்காங்க, அந்த திருமானிடர் பின்னை தேவரும் ஆவார் அப்படின்னா, அந்த திருமானிடர்னு உடனே வந்து அந்த மானிடர்ன்றதை விட திருமானிடர்ன்ற வேர்டை வந்து அவர் சொல்லிட்டாரு திருமூலர். அப்படின்னா இறைவன் யாருன்னு உணர்ந்தவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் ஃபுல்லான பீப்புளாம். அப்ப நீங்க வந்து அந்த இறைவன் யாருன்றதை கரெக்டா உணர்ந்துட்டீங்கனாலே நீங்க வந்து அந்த மானிடர்ல இருந்து திருமானிடர்ன்ற லெவலுக்கு நீங்க போயிடுறீங்க. அதுக்கடுத்து பின்னை தேவரும் ஆவர். பின்னை தேவரும்னா திருமானிடரா இருந்து அதுக்கப்புறம் டிவைன் வெர்ஷனாவே மாறிடுவீங்க. தேவர்னா கடவுளோட ஒரு வெர்ஷன் மாதிரி. அப்ப டிவைன் வெர்ஷன்னா அந்த டிவைன் வெர்ஷனுக்கு என்ன பவர் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க லைஃப் ரொம்ப வண்டர்ஃபுல்லா இருக்கும். நீங்க வந்து அந்த டிவைன் வெர்ஷனுக்குள்ள போயிட்டீங்கன்னா, அந்த தேவரா ஆயிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப லைஃப் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். உங்களை சுத்தி உள்ள எல்லாரோட லைஃப்மே வந்து ரொம்ப பாசிட்டிவா மாறிடும். நீங்க இருக்கிற இடத்துல எப்பவுமே வந்து ஹாப்பினஸ், பீஸ், அபண்டன்ஸ், அதுக்கப்புறம் மேஜிக் இருக்கும். நிறைய மிராக்கிள்ஸ் நடக்கும். உங்களை சுத்தி வந்து நிறைய மிராக்கிள்ஸ் நடக்கும். என்ன மிராக்கிள்ஸ்னா, நிறைய பேரோட லைஃபை சும்மா அந்த சொடக்கு போடுற டைம்ல வந்து உங்களால மாத்த முடியும், பாசிட்டிவா மாத்த முடியும். அவங்க லைஃப்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களால தீர்க்க முடியும். உங்களால தீர்க்க முடியும்னா அப்ப உங்க லைஃப் எப்படி பார்த்துப்பாரு கடவுள்? அதுக்கு பேரு தான் அந்த தேவர்கள் அப்படின்னு சொல்றது. அந்த டிவைன் வெர்ஷனா நீங்க மாறிடுவீங்களாம். அப்ப என்ன சொல்றாரு, இறைவன் யாரு அப்படின்னு சொல்லி உணர்ந்து அவங்கள வந்து அந்த மாதிரி அந்த திரிமானிடர் வந்து என்ன ஆவாங்கன்னா தேவரும் ஆயிடுவாங்களாம். அவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வரும் மாதவர்க்கு மகிழ்ந்து அருள் செய்யும். அந்த வரும் மாதவர், வரும் மாதவம் அப்படின்னா அந்த இறைவன் யாரு அப்படின்றத உணர்ந்து அந்த பாதையில போறவங்க சில நிறைய வந்து ரெகுலேட் பண்ணுவாங்க தன்னோட லைஃப. தான் லைஃப் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி பண்ணின நிறைய விஷயங்களை வந்து ஆட்டோமேட்டிக்கா நேச்சுரலா அவங்க ஸ்டாப் பண்ணுவாங்க.
இறைவனுக்கு பிடிச்ச மாதிரி கடவுளோட அலைன் பண்ண மாதிரியான ஒரு பாதையில போக ஆரம்பிப்பாங்க. அது வந்து ஒரு தவப்பாதைன்னு சொல்லலாம். நம்ம மத்தவங்க மாதிரி இல்லாம எப்பவுமே அவங்க கொஞ்சம் யூனிக்கா தெரிவாங்க, டிஃப்ரெண்டா தெரிவாங்க. மத்தவங்களுக்கு அது பார்க்க வியர்டா இருக்கும். பட் ஆனா அவங்க வந்து அது ரொம்ப சந்தோஷமா வந்து எடுத்துப்பாங்க. இப்ப என்னோட லைஃப் பாத்தீங்கன்னா, நான் நேத்தே சொல்லியிருந்தேன், நான் நியூஸ் பேப்பர் பாக்குறத ஸ்டாப் பண்ணிட்டேன். நான் வந்து ஐஏஎஸ் எக்ஸாம்ஸ்க்கு கிட்டத்தட்ட 13 இயர்ஸ் ப்ரிப்பேர் பண்ண ஆளு. நியூஸ் பேப்பரை ஸ்டார்ட்ல இருந்து எண்டு வரைக்கும் நான் கண்டிப்பா படிச்சே ஆகணும். 13 to 14 years நான் வந்து ஒரு நாள் கூட நியூஸ் பேப்பர் மிஸ் பண்ணது கிடையாது. பட் இப்போ வந்து நான் நியூஸ் பேப்பரை ஸ்டாப் பண்ணிட்டேன். அதே மாதிரி நியூஸ் பார்க்குறத ஸ்டாப் பண்ணிட்டேன். அன்னெசரியா வந்து சோஷியல் மீடியால தேவையில்லாத விஷயங்கள் எனக்கு வந்து இப்போ இம்ப்ரெஸ் ஆகுறது கிடையாது. பார்த்தா எனக்கு லேர்னிங் இருக்கிற மாதிரியான விஷயங்களை பார்க்கறது மட்டும்தான் எனக்கு. அப்ப நீங்க யோசிப்பீங்க, நான் தனியா தான் மோஸ்ட் ஆஃப் the time இருப்பேன். அப்ப இவங்க லைஃப் எப்படி இருக்கும், ரொம்ப போரிங்கா இருக்கும்னு நீங்க யோசிப்பீங்க. ஆனா உங்க எல்லாரோட லைஃபை விட என் லைஃப் மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான த்ரில்லர் மூவி மாதிரியான லைஃப் யாரோட லைஃப்மே இருக்காது. ஏன்னா என்னோட கான்டாக்ட்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃபேமிலின்னு ஒவ்வொருத்தரோட லைஃப்லையும் நடக்கக்கூடிய மிரக்கல்ஸை நான் விட்னஸ் பண்ற பர்சனா இருக்கேன். என் மூலமா நிறைய மிரக்கல்ஸ் வந்து காட் வந்து பண்றாரு. அவரு வந்து ஒவ்வொருத்தரையும் கனெக்ட் பண்ற விதம், ஒரு ஒரு மெசேஜஸ் கொடுக்குற விதம், ஒவ்வொருத்தரோட லைஃப்ல வந்து அவர் வந்து ப்ளே பண்ற ரோலு, இது எல்லாத்தையும் நான் விட்னஸ் பண்ணும்போது எனக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. எனக்கு வந்து அவ்வளோ ஒண்டர்ஃபுல்லா அந்த லைஃப் போகுது. எப்படா காலையில ஆகும் அப்படின்னு தோணும். முன்னாடி வந்து எனக்கு காலையில வரவே கூடாதுன்னு நினைச்சிட்டு தூங்குவேன். ஏன்னா மார்னிங் எழுந்தோடனே எனக்குள்ள ஒரு டிப்ரெஷன் வந்துரும் என்னோட லைஃப் சேலஞ்சஸ்னால. ஆனா இப்ப வந்து ஐயோ காலையில சீக்கிரம் வரணும், சீக்கிரம் கண்ணு முழிக்கணும், இந்த டே வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மூவி வந்து பிடிச்ச மாதிரியான ஒரு த்ரில்லர் மூவி, ஃபீல் குட்டாவும் இருக்கும், மோட்டிவேட்டிங்காவும் இருக்கும், இன்ஸ்பைரிங்காவும் இருக்கும், ஷாக்கிங்காவும் இருக்கிற மாதிரியான ஒரு மூவி மாதிரி தான் என் லைஃப் போயிட்டு இருக்கு. அப்ப வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னா, அது வந்து என்ன இது இவங்க போரிங்கா இருக்கிறாங்க, இவங்க இப்படி இருக்காங்கன்னு நினைப்பாங்க. ஆனா நீங்க வந்து உள்ள வந்து ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க, பயங்கர சந்தோஷமா இருக்கும். அந்த த்ரில்லை வந்து உங்களால வெளியில எல்லார்கிட்டையும் எக்ஸ்பிரஸ் பண்ணவும் முடியாது. ஏன்னா எல்லாரோட லைஃபும் உங்களுக்கு தெரியும், உங்களால போய் எல்லார்கிட்டையும் அதை சொல்லிட்டு இருக்க முடியாது. ஸோ இப்படிதான் போகும். இது வந்து அந்த ஒரு ரெகுலேஷன்ல நம்ம போய் இறைவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாதையில போகும்போது, அத அப்படி போகும்போது என்ன ஆயிரும்னா, இறைவன் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்மளுக்கு வந்து பயங்கரமா வந்து அவரோட ஆசீர்வாதத்தை வந்து கொடுப்பாரு. அவரு நம்ம கூடவே இருப்பாரு, நம்மளை விட்டு எப்பவுமே போகவே மாட்டாரு. இததான் வந்து இந்த பாட்டுல வந்து சொல்லியிருக்காங்க. அந்த செகண்ட் சாங் வந்து இதோட ஒரு கண்டினியூஷன் மாதிரி தான் இருக்கும். அதாவது ஈசன் அருளும் இறப்பும் பிறப்பையும் பேசி இருந்து பிதற்றி மகிழ்வெய்தி அப்படின்னா, இப்ப கடவுள் யாரு அப்படின்னு வந்து உணர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்ப அவங்களோட பெரிய டவுட் என்னவா இருக்கும், இறப்புக்கும் பிறப்புக்கும் வந்து அவங்களுக்கு வந்து காரணம் தேவைப்படும். என்ன ரீசனு, ஏன் இப்படி நடக்குது, ஏன் இந்த மாதிரி வாழ்க்கையில இருக்கு, ஏன் ஒரு சிலரோட வாழ்க்கை இப்படி இருக்குன்ற கேள்வி எல்லாமே வந்து அவங்களுக்குள்ள வரும்போது அது எல்லாத்துக்கும் ஆன்சர் வந்து கடவுள் உள்ள இருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. இறைவன் நமக்குள்ளதான் இருக்காங்க அப்படின்னு உணர்ந்து அந்த டெய்லி மெடிடேஷன் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஆடியோஸ லிசன் பண்றதும், இல்ல ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் எதையாவது ஒண்ணு திரும்பி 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 வந்து ரீட் பண்றதுக்கு டைம் ஒதுக்கும் போது, கடவுள் உள்ள இருந்து அந்த ஞானத்தை வந்து கொடுத்து எல்லாத்துக்குமான காரணத்தையும் ஒன்னொன்னா சொல்லுவாரு. அப்போ ஒன்னொன்னா சொல்லும் போது எப்படி இருக்கும்னா, பயங்கரமா சந்தோஷமா இருக்கும். அதை பத்தியே ரொம்ப டீப்பா பேசுவோம். அதைத்தான் அவர் வந்து பிதற்றின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தியே பேசி தன்னை மறந்து, வாவ் நான் வந்து லைஃபோட அந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன், இவ்வளவு நாள் தெரியாம இருக்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அதை பத்தியே பேசுவாங்க. அப்ப அதை வந்து பிதற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு சர்க்காஸ்டிக் டோன்ல வந்து சொல்லியிருக்காரு. அப்ப அந்த பிதற்றி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து பயங்கரமா வந்து சந்தோஷம் கிடைக்குமா. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அவங்க என்ன இவங்க பேசுறது சுத்தமா புரியவே இல்லை அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தான் அது புரியும். ஃபர்ஸ்ட் டே ஒண்ணு கண்டுபிடிப்பாங்க, அடுத்து ரெண்டாவது வேற ஒரு விஷயத்த கண்டுபிடிப்பாங்க. அப்படியே அதை அடுத்தடுத்து அடுத்தடுத்து டெவலப் ஆகும்போது அவங்களுக்கு பயங்கர சர்ப்ரைஸா இருக்கும் இந்த லைஃபோட மிஸ்ட்ரீஸ். அப்ப அதை பேசுறதை தான் வந்து அவர் வந்து பிதற்றின்னு சொல்லி அந்த மிஸ்ட்ரி என்ன பண்ணும்னா, அது தெரிஞ்சதுனால பயங்கரமான ஒரு ஹாப்பினஸ் ஸ்டேஜுக்கு போயிருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன ஆயிருவாங்க அப்படின்னா, ரொம்ப ரொம்ப அன்பா மாறிடுவாங்க. அவங்களுக்குள்ள யார் மேலயுமே வெறுப்பு வராது, யார் மேலயுமே கோவம் வராது, எல்லார் மேலயுமே எல்லாரையுமே மன்னிச்சிருவாங்க ஈஸியா. சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. எப்பவுமே வந்து அந்த ஒரு அன்பு, மத்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதான் நினைப்பாங்க. அதுக்கப்புறம் நேசமும் ஆகி நிகழ் ஒளியாய் நின்று அப்படின்றாங்க. அப்படின்னா ஒளிமயமான ஒரு நிலையில இருக்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா அந்த ஒளி வந்து லைட்டு. அப்ப அந்த லைட் ஒரு பல்பு போட்டுச்சுன்னா எப்படி வந்து அந்த ரூம் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகுதோ, அவங்க இருந்தாலே போதும், அவங்க இருக்கிற இடத்த சுத்தி அந்த வெளிச்சம் வந்து போய் எல்லாரோட இக்னரன்ஸும் ரிமூவ் ஆகி எல்லாரோட லைஃப்மே ரொம்ப நல்லா இருக்குமா இப்படி இருக்கிறவங்க இருக்கும் போது. அதுக்கப்புறம் வாசமலர் கந்தம் மன்னி நின்றானே, அந்த வாசம் தரும் மலர் போன்ற இனிய மனம் வீசும் வகையில் இந்த உலகத்துல வந்து நிலைத்து நிற்பாங்க அப்படின்றாங்க. அப்படின்னா ஒரு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஸ்மெல் இருக்கக்கூடிய, ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் இருந்துச்சுன்னா அந்த இடம் ஃபுல்லா வந்து நம்மளுக்கு வந்து அப்படி ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும் இல்லையா? ஒரு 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 ஃப்ளவர் இப்ப ஜாஸ்மின்னா, ஜாஸ்மின் பிடிக்கிறவங்களுக்கு அந்த ஜாஸ்மின் வந்து அந்த ஸ்மெல் இருக்கிற வரைக்கும் they feel good. சுத்தி இருக்க எல்லாருக்குமே அந்த மனசு வந்து ஒரு அமைதியா, இதமா, ஒரு காமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அவங்க இருக்கிற இடத்துல எப்படி இருப்பாங்களாம், லைட் மாதிரியும் இருப்பாங்களாம், அதே மாதிரி நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவராகவும் இருந்து அவங்க சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு கூட இருக்கிறவங்க, சுத்தி இருக்கிறவங்கன்னு அவங்களோட சர்க்கிள் எல்லாருக்குமே அந்த ஹாப்பினஸையும் அந்த பாசிட்டிவிட்டியையும் அந்த டிவினிட்டியும் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேஜை நீங்க எல்லாரும் அச்சீவ் பண்ணலாம் தாராளமா. இந்த டெய்லி வந்து மெடிடேஷன் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, 20 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல் ரீடிங்னு ஏதாவது ஒரு புக்க நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. எத்தனையோ ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் இருக்கு. அந்த புக்ஸ வந்து ஒரு தடவ படிச்சாலாம் சுத்தமா புரியாது. But with the help of AI நீங்க வந்து நெறைய டீப் மீனிங்ஸ வந்து கண்டுபிடிக்கலாம். முன்னாடிலாம் நம்மளுக்கு வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதனால மெக்கானிக்கலா எல்லாரும் ரீட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்ப வந்து நீங்க எப்படி வேணாலும் போட்டு எனக்கு இதுக்கான டீப் மீனிங் வேணும் அப்படின்னு போட்டு கேட்கலாம். உங்களுக்கு அது பிடிக்காத சில விஷயங்கள திரும்பி கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த மாதிரி நெறைய பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ஏஐ டூல் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்படி வந்து ஸ்பிரிச்சுவலா நெறைய விஷயங்கள தெரிஞ்சுக்கோங்க. அதே மாரி இந்த பாதையில போயி உங்க லைஃப்ல வந்து டச் ஆன பீப்பிள் என்ன சொல்றாங்க அப்படின்றத ரொம்ப கவனிச்சு கேளுங்க. தென் ஃபோர்த் முக்கியமான விஷயம், எல்லாருக்குள்ளேயும் கடவுள் இருக்காங்க. அத புரிஞ்சு உங்களோட டெய்லி ரொட்டீன்ல அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்குன்னு ஒரு பர்ட்டிகுலர் டைம கண்டிப்பா ஒதுக்கியே ஆகணும். அது வந்து even if it is 1 hour then that's great. உங்களோட கான்டாக்ட்ல இருக்கவங்களுக்கு நீங்க வந்து எந்த விஷயங்கள வந்து ரியலைஸ் பண்ணியிருக்கீங்களோ, அத வந்து அவங்களுக்கு புரியிற மாதிரி ஷேர் பண்ணுங்க. அப்படி இல்லன்னா, அட்லீஸ்ட் பேசிக் அந்த சேரிட்டின்ற விஷயத்தையாவது எல்லாருக்கும் ப்ரமோட் பண்ணுங்க. இது வந்து உங்களோட கடமையா நினைக்கும்போது, இறைவன் வந்து உங்களுக்குள்ள வந்து சீக்கிரமா ரீச் ஆயிருவாரு. உங்களோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து அப்படியே மாயமா மறைய வச்சுருவாரு. இத மட்டும் கரெக்ட்டா உங்களோட லைஃப்குள்ள நீங்க இன்டகிரேட் பண்ணிட்டீங்கன்னா போதும். Thank you all.